இப்போ மும்பை பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு மகாராஷ்டிராவோட ஒரு பகுதி. அங்கே வந்து மகாராஷ்டிராவோட தாய்மொழி எது? மராத்திய மொழி. ஆனால் மும்பை என்பது அந்த காலத்துலேயே ரொம்ப தொழில் செய்கிற, ரொம்ப கடந்த காலங்கள்லேயே வந்து 100 வருஷத்துக்கு 200 வருஷத்துக்கு முன்னாடியே அது ஒரு தொழில்கள் நிறைந்த ஒரு நகரம் மும்பை என்பது. அப்போவே வந்து பார்த்திங்கன்னா இந்திக்காரங்க வந்து அங்கே நிறைய பேர் வந்து அந்த மும்பை நகருக்குள் வந்து இந்திக்காரங்க யார் அப்படின்னா உத்தரப்பிரதேசத்தில் வதிக்கிற, உத்தரப்பிரதேசம் தான் இந்தி பேசுகிறவர்களுடைய தாய்மொழி. உத்தரப்பிரதேச தாய் மாநிலம். உத்தரப்பிரதேச மக்களின் மொழி தான் இந்த இந்தி மொழி. அப்போ அவங்க வந்து அந்த காலத்திலே வந்து இந்த மும்பையில் வந்து இப்போ எப்படி தமிழ்நாட்டுக்குள்ளே சென்னையில் வந்து வடமாநில மக்கள், வடமாநில தொழிலாளர்கள் நிறைய பேர் வராங்களோ, தமிழ்நாட்டுக்குள்ளே முக்கியமாக தமிழ்நாட்டின் நகரங்களில் வந்து வடமாநில மக்கள் நிறைய பேர் இங்கே வந்து பிழைப்பு தேட வர்றாங்களோ, அதுபோல் வந்து மகாராஷ்டிராவின் அந்த மகாராஷ்டிராவோட ஒரு பகுதியான அந்த ஒரு நகரமான அந்த மும்பை நகருக்குள் இந்த உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த அந்த இந்தி பேசுகிற மக்கள் நிறைய பேர் வந்து கடைசியில் இப்போ என்ன ஆகி போச்சுன்னா அந்த மும்பை நகரம் முழுவதுமே வந்து இந்தி பேசுகிறவர்களுடைய ஒரு நகரமாக மாறிவிட்டது. இந்தி தான் அங்கே வந்து இப்போ மராத்தியம் பேசுகிறதே கூட அங்கே ரொம்ப கம்மி. அங்கே இந்தி பேசுகிறவர்கள் தான் அதிகமாக இருக்குது. இந்திய ஆதிக்கம் என்பது, இந்தி மொழி ஆதிக்கம் என்பது இப்போ அந்த மகாராஷ்டிராவில் உள்ள அந்த மும்பை மாநிலம் முழுவதுமே பார்த்திங்கன்னா இந்தி பேசுகிற ஒரு ஆதிக்கம் தான் அங்கே இருக்குது. இந்தி மொழியோட ஆதிக்கத்தில் அது வந்துருச்சு. அப்போது நம்ம வந்து இந்தி மொழியோட ஆதிக்கத்தை நம்ம சாதாரணமாக நினைக்கிறோம். அது மாதிரி தான் வந்து இப்போ வட மாநில மக்கள் தொழிலாளர்கள் நிறைய பேர் தமிழ்நாட்டுக்குள்ளே ஆதிக்கம் செலுத்துகிறாங்க. இப்போ சென்னைக்கு நிறைய பேர் வராங்க. ஒரு கட்டத்தில் சென்னையோட மொழி வந்து இந்தியாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி வந்து மகாராஷ்டிராவோட ஒரு மாநில ஒரு நகரமான மும்பையில் இன்றைக்கி இந்தி மொழி தான் பேசுகிறாங்க, இந்தி மொழி தான் அங்கே பேசுகிறாங்க அப்படின்னா ஆனால் மகாராஷ்டிராவோட மொழிங்கிறது எது? மராத்திய மொழி. அப்போ அந்த மும்பையில் வந்து நீங்கள் மராத்திய மொழி தானே பேசணும். ஆனால் பெரும்பாலும் அங்கே வந்து பார்த்திங்கன்னா 90% மேலே அங்கே ஹிந்தி தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஹிந்தி தான் மும்பையின் மொழியாக இருக்கிறது. ஆனால் அது மராத்தி மொழி பேசுகிற அந்த மகாராஷ்டிராவின் ஒரு பகுதி தான் மும்பை. அப்படி இருக்கும்போது மராத்தி மொழி தானே அந்த மும்பையில் இருக்கணும். அங்கே பார்த்திங்கன்னா இப்போ ஹிந்தி தான் அதிகமாக இருக்குது. காரணம், அப்போவே வந்து ஹிந்தி பேசுகிற மக்கள் அந்த நகருக்கு நிறைய பேர் பிழைப்பு தேடி போனதுனால கடைசியில் மும்பையோட மொழி என்பது இந்தி மொழியாக மாறிவிட்டது. அது மாதிரி தான் இப்போ சென்னையிலலாம் பார்த்திங்கன்னா ஹிந்தி பேசுகிறவங்க நிறைய பேர் வராங்க, வந்துக்கிட்டே இருக்காங்க. அப்படின்னா என்னாகும், ஒரு காலத்தில் சென்னையோட மொழி சென்னையில் வந்து இந்தி மொழியாக மாறிவிடும். சென்னையின் மொழி இந்தியாக மாறிவிடும்.
அதில் வேறு நம்ம பள்ளிக்கூடத்துலேயும் ஹிந்தியை கற்றுக் கொடுத்துட்டோன்னு வைங்க, அது இன்னும் வசதியாக போயிடும். அப்போ சென்னைக்கு போனால் அது ஹிந்தி. அப்போது கடைசியில் என்ன ஆகும் அப்படின்னா, இந்தியாவோட நகரங்கள் அனைத்துமே இந்தி மொழி ஆதிக்கம் வருவதற்கு கூட வாய்ப்பு இருக்குது. இப்படியே போனால் எல்லா நகரங்களையும் ஹிந்தி தான் பேசுவாங்க. நகரங்களில் இந்தி மொழி ஆதிக்கம் என்பது காரணமே இந்தி மொழி. அதனால் இந்தி மொழி ஆதிக்கத்தை நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்கூடாது. அதுக்கு மும்பை ஒரு உதாரணம். மும்பை நகர அங்கே நகரில் பேசுகிற அந்த இந்தி மொழி ஆதிக்கம் என்பதை அதை நாம் உதாரணமாக கொள்ள வேண்டும். நாளைக்கு சென்னை கூட, சென்னையில் வாழ்கிற மக்கள் கூட கடைசியில் அதை இந்தி பேசுகிற ஒருவராக மாறிவிடுவார்கள். சென்னையின் மொழி என்பது இந்தியாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலான நகரங்கள், இந்திய நகரங்களில் இப்போ வந்து இந்தி பேசினா பொழைச்சிக்கலாம் அப்படிங்கிற காரணம் என்னென்னா, இந்தி பேசுகிற மாநில மக்கள் வந்து எந்தெந்த நகரங்கள்லாம் எந்தெந்த மாநிலத்தில் அந்தந்த நகரங்கள், இப்போ தமிழ்நாட்டில் சென்னை நல்லா தொழில் வாய்ப்பு அதிகமாக இருக்கா, உடனே அந்த இந்தி பேசுகிற மாநிலங்களில் வசிக்கிற மக்கள் உடனே அந்த இடத்துக்கு போயிடுறாங்க. சென்னைனா சென்னைக்கு, ஹைதராபாத்னா ஹைதராபாத், அப்புறம் பார்த்தீங்கன்னா கல்கத்தாவுக்கு போயிடுறாங்க. எங்கெல்லாம் தொழில் வாய்ப்பு இருக்கோ அங்கெல்லாம் இந்த இந்தி பேசுகிற மாநில மக்கள் வந்து தொழிலாளர்களாக பிழைப்பு தேடி அங்கே போகிறாங்க. அங்கே போகும்போது என்ன ஆகுன்னா, அங்கே இந்தி மொழி வந்து அந்த நகரங்களில் வந்து இந்தி மொழி வந்து பரவுது. இந்தி மொழி ஆதிக்கத்தை தொடங்குகிறது, தனது வேலையை தொடங்குகிறது. எப்படி மும்பையை வந்து பம்பாய் வந்து எப்படி வந்து இந்தி பேசுகிற இந்தி மொழி ஆதிக்கம் என்பது பம்பாயில் எப்படி நிலவுகிறதோ, அதுபோல் இப்போ இந்திய நகரங்களில் வந்து இந்தி மொழியோட ஆதிக்கம் வந்து எப்படி போகுது அப்படின்னா, அந்த இந்தி பேசுகிற மாநில மக்கள் இருக்காங்களா, அவங்க பிழைப்பு தேடி வெவ்வேறு நகரங்களுக்கு, அது போன்ற இந்திய நகரங்களுக்கு போகிறாங்க. அப்படி தான் அது வந்து பரவுது. மற்றபடி வந்து அது வந்து அலுவல் மொழியாக இருப்பதால் வந்து அப்படிலாம் இல்லாமல் அந்த இந்தி பேசுகிற மாநில மக்கள் வந்து இந்திய நகரங்களுக்கு பிழைப்பு தேடி போகிறாங்க. அப்படி தான் வந்து இந்தி மொழியோட ஆதிக்கம் என்பது இந்தியாவில் உள்ள நகரங்களில் பரவுகிறது. அதனால் அதை வந்து நம்ம சாதாரண அதனாலே வந்து அப்போ இந்தி ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினச்சி இந்தி கற்றுக்குறாங்க அந்த மாநிலம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஒவ்வொரு மாநில மக்களுக்கும் ஒரு பொறுப்புணர்ச்சி இருக்கணும். தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு பொறுப்புணர்ச்சி, நம்முடைய மொழியை பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு பொறுப்புணர்ச்சி நமக்கு இருக்கணும். நமக்கு வந்து வெறும் சுயநலனை அடிப்படையாக கொண்டு ஹிந்தி தெரிஞ்சுக்கிட்டால் நம்ம பொழைச்சிக்கலாம், இங்கிலீஷ் தெரிஞ்சுக்கிட்டால் பொழைச்சிக்கலாம் அப்படின்னு அது போக்கிலே நம்ம போயிட்டே இருந்தோம்னா கடைசியில் என்ன ஆகும்னா, நம்முடைய மொழி அழிஞ்சு போயிடும். அந்த மொழி தான் நம்ம இருக்கும். அதனால் ஒரு பொறுப்புணர்ச்சியோடு அதை யோசிக்கணும். வெறும் பிழைப்புவாதத்தை அடிப்படையாக கொண்டு பணத்தை சம்பாதிப்பதற்கு இந்தி தேவை அப்படிங்கிற மாதிரியான மனநிலையோடு அதை யோசிச்சிங்கன்னா கடைசியில் நாம் நம்முடைய மொழியை நாம் இழந்துருவோம். அதனால் அப்படி ஒரு சூழ்நிலை இனிமேல் தமிழ்நாட்டில் வராது. இந்தியாவில் வந்து நிறைய மொழிகள் பாதுகாக்கப்படும். ஏன்னா வந்து 2040 இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்க போகுது. அதனால் நம்முடைய மொழிக்கு ஏற்பட்ட அந்த அழிவு, இந்த பிற மொழியால் பிற மொழி பாதிப்பாலும் ஆதிக்கத்தாலும் ஏற்படக்கூடிய பாதிப்புங்கிறது வந்து 2040 வரைக்கும் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உலகத்தில் இப்போ உயிரோடு இருக்கிற எந்த ஒரு மொழியும் அழியாது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இந்த ஆங்கில ஆதிக்கத்தின் காரணமாகவோ இந்தியாவில் இந்தி மொழியோட ஆதிக்கத்தின் காரணமாகவோ இனிமேல் இந்த உலகத்தில் எந்த மொழியும் அழியாது என்பது தான் உண்மை. அது காரணம் இயந்திர அறிவியல் உலகம் 2040 செயலிழக்க போகுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்கவுங்க அவங்கவுங்க ஊருக்கு போயிடுவாங்க. அல்லது இங்கே இருந்தால் கூட இங்கே என்ன பெரும்பான்மையான மொழி பேசப்படுகிறதோ அதுதான் வந்து இருக்கும். அப்புறம் இங்கிலீஷ்க்கு இங்கே வேலையெல்லாம் போயிடும். ஏன்னா இதெல்லாம் பிழைப்புக்காக தான் இந்த இந்தியவோ ஆங்கிலத்தையோ மக்கள் கற்றுக்கணுன்னு ஆசைப்பட்டாங்க. அப்போ இயந்திர அறிவியல் உலகமே செயலிழக்க போகுது. மின்சாரம் இருக்காது, தொழிற்சாலைகள் இருக்காது, பள்ளிக்கூடங்கள் இருக்காது, கல்லூரிகள் இருக்காது. எல்லாம் விவசாயம்தான் பார்க்க போகிறாங்க. அப்படி இருக்கும்போது விவசாயம்தான் பார்க்க போகிறாங்க. அப்படிங்கும்போது இயற்கையோடு இணைந்து வாழப்போகிறார்கள். அப்போ அவங்களுக்கு எதுக்கு இங்கிலீஷு, எதுக்கு ஹிந்தி, அவங்கவுங்க தாய்மொழியே போதும். அப்படிங்கும்போது பிற மொழி வந்து அழிய தொடங்கிவிடும். பிற மொழியோட ஆதிக்கம் என்பது முற்றிலும் இல்லாமல் போய்விடும். அதனால் வந்து நம்ம வந்து பயப்பட வேண்டிய தேவையில்லை. இப்போல்லாம் எனக்கு வந்து தமிழ் மொழி மேலே ரொம்ப பற்று உண்டு. அது இருந்தாலும் நான் இன்றைக்கி அமைதியாக இருக்கிறேன்னா என்ன காரணம்? இன்றைக்கி வந்து தமிழ் மொழி பிற மொழி ஆதிக்கத்தால் ஆங்கில மொழி ஆதிக்கம் தமிழை வந்து முக்கியத்துவம் இல்லாத ஒரு மொழியாக மாற்றி கொண்டிருக்கிறது. இந்தி மொழி ஆதிக்கத்தால் தமிழுக்கு வந்து பாதிப்பு ஏற்படுது. அப்படிங்கும்போது எனக்கு ஆரம்பத்தில் கோபம் இருந்தது. இன்றைக்கி எனக்கு கோபம் இல்லை. கோபம் இப்போதைக்கான கோபமாக இருக்குது, தற்காலிக கோபம் தான் இது. ஏன்னா தொலைநோக்கு ஒரு எதிர்காலத்தை யோசித்து பார்க்கும்போது பரவாயில்ல, தமிழ் மொழிக்கு எந்த ஆபத்தும் கிடையாது, தமிழ் மொழியை ஒன்றும் அழியாது அப்படிங்கிற அந்த அந்த உண்மையை தெரியும் போது எதிர்காலத்தில் 2040க்கு அப்புறம் இயந்திர அறிவியல் செயலிழக்கும் போது இந்த ஆங்கில ஆதிக்கம், இந்தி மொழி ஆதிக்கம் அவைகள்லாம் அதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வந்துவிடும். அது மாதிரி சமஸ்கிருத மொழி அதுக்கெல்லாம் கூட ஒரு அதுவும் தமிழை அழிப்பதற்காக துடிச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வந்துடும். அதாவது செத்துப்போன ஒரு மொழி உயிரோடு இருக்கிற தமிழ் மொழியை அழிப்பதற்காக துடிக்கிறதுனா அது எவ்வளோ பாருங்கள். செத்துப்போன சமஸ்கிருத மொழி உயிரோடு இருக்கிற தமிழ் மொழியை அழிப்பதற்காக துடித்து கொண்டிருக்கிறது.
அப்போ அதில் இப்படி பல்வேறு ஆபத்துகளையும் தாண்டி தமிழ்மொழி நிலச்சி நிற்க போகுது இந்த உலகத்தில் இனிமேல் வருங்காலத்தில். இப்போ 2040க்கு அப்புறம் இந்த ஆங்கிலம் எங்கே இருக்கும் அப்படின்னா, ஆங்கிலத்தை தாய்மொழியாக கொண்டு இருக்கிற நாடுகள் எது? இந்த ஆஸ்திரேலியா, அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கிலாந்து. எங்கெல்லாம் ஆங்கில மொழி அங்கே தாய்மொழியாக இருக்கிறதோ அங்கே மட்டும்தான் அந்த ஆங்கில மொழி உயிர் வாழும். அமெரிக்காவிலையும் வந்து ஆங்கில மொழி தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ அங்கே பரவாயில்ல ஆயிடுச்சு. அதோட தாய்மொழி, அமெரிக்காவின் தாய்மொழி ஆங்கிலமாக இல்லையாங்கிற ஆராய்ச்சிகள்லாம் போய் அந்த மக்கள் பேசுகிற மொழியாக ஆங்கிலம் இருப்பதால் அமெரிக்காவில் ஆங்கிலம் உயிர் வாழும். அது மாதிரி எங்கெல்லாம் வந்து இப்போ இந்தியாவில் வந்து ஆங்கிலம் முற்றிலும் துடைத்தெறியப்பட்டு விடும். 2040க்கு அப்புறம் ஆங்கிலம் சுத்தமாக இருக்காது. அது அந்த அளவுக்கு. ஏன்னா இயந்திர அறிவுலாம் செயலிழந்து போச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஆங்கிலம் கற்றுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்தந்த தாய்மொழி தான் பேசப்படும். அது மாதிரி பாகிஸ்தான், அரேபிய தேசம், எங்கெங்கே ஆங்கிலம் வந்து தாய்மொழியாக இல்லாமல் அந்த நாட்டு மொழி மக்கள் மீது ஆதிக்கம் செலுத்துகிறதோ அங்கெல்லாம் ஆங்கிலம் என்பது இல்லாமல் போய்விடும் என்பது. அப்போ ஆங்கிலம் என்பது இன்றைக்கி நிறைய பேர் பேசுகிற மொழியாக இருக்கிறது. இப்போ 2040க்கு அப்புறம் இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்கும் போது இந்தியாவில் யாரும் படிப்படியாக அதன் பிறகு ஆங்கிலம் பேச மாட்டாங்க. சீனாவில், ஜப்பானில் ஆங்கிலம் பேச மாட்டாங்க. ரஷ்யாவில் ஆங்கிலம் பேச மாட்டாங்க. பாகிஸ்தானில், சவுதி அரேபியாவில் ஆங்கிலம் பேச மாட்டாங்க. ஆப்பிரிக்காவில் ஆங்கிலம் பேச மாட்டாங்க. கடைசியில் ஆங்கிலம் பேசுகிற நாடு எதுன்னா இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, அப்புறம் கனடா, அதெல்லாம் ஆங்கிலம் தான் நினைக்கிறேன். அப்போ எங்கெல்லாம் ஆங்கிலம் தாய்மொழியாக இருக்கிறதோ, பெரும்பான்மையான மக்கள் பேசுகிற ஒரு மொழியாக இருக்கிறதோ, அங்கே மட்டும்தான் ஆங்கிலம் உயிர் வாழும். மற்ற இடத்துல ஆங்கிலம் என்பது நீங்கிவிடும், அவ்வளோதான், அழிஞ்சுவிடும். இந்தியாவில் அழிந்துவிடும் கண்டிப்பாக. 2040க்கு அப்புறம் இந்தியாவில் ஆங்கில மொழி அழிந்துவிடும். சவுதி அரேபியா, ஆப்பிரிக்கா, அப்புறம் வந்து இப்படி பிரான்ஸு, ஜெர்மனி, சீனா, ஜப்பான், இங்கெல்லாம் ஆங்கிலம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஆதிக்கம் செலுத்தினாலும் அந்த ஆதிக்கம் முற்றிலும் நின்று போய்விடும் என்பது ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி தான்.